இப்போ வந்து நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் சைட்டில் தான் நின்றுட்டு இருக்கோம். ஸோ இன்றைக்கி ஒரு செமையான டாபிக். ஒரு கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு, ஒரு பில்டிங்குக்கு நம்மளுக்கு தேவையானது மெயினாக செங்கல், அதாவது இந்த பிரிக்கு. அந்த பிரிக்கு எப்படி குவாலிட்டியாக நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணுறது, என்னென்ன டெஸ்ட்டை நீங்கள் வந்து கண்டக்ட் பண்ணி பார்த்துட்டு அதை பர்ச்சேஸ் பண்ணுறது அப்படிங்கிறத உங்களுக்கு நான் வந்து தெளிவாக சொல்ல போகிறேன். வெயில் வேறு செம்மையாக இருக்குது. ஃபைன். ஸோ இது வந்து நார்மலாக நம்ம சைட்டில் யூஸ் பண்ணக்கூடிய பிரிக்கு. மேக்ஸிமம் இந்த பிரிக்கோட டிஃபால்ட் சைஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா 4க்கு 3 இன்ட்டு 9ன்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 4 இன்ச்சு ஷோராக இருக்கா அப்படிங்கிறத நீங்கள் வந்து ஷோர் பண்ணிக்கணும். நீங்கள் வந்து இது கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு தான் நீங்கள் வந்து வாங்கணும். தென் இந்த சைட் பார்த்தீங்கன்னா இது வந்து 3 இன்ச் இருக்கா அப்படிங்கிறத நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிக்கணும். அதே மாதிரி இந்த பிரிக்கோட லென்த்து டோட்டல் வந்து 9 inches, 3 into 4 into 9. So இந்த மெஷர்மெண்ட்ஸில் நீங்கள் வாங்கக்கூடிய பிரிக் இருக்காங்கிறத நீங்கள் வந்து கன்ஃபார்ம் பண்ணிட்டு தான் அடுத்து நீங்கள் பிரிக்கே வாங்கணும். ஸோ நிறைய க்ரைட்டீரியா இருக்குது. அந்த டெஸ்ட் எல்லாத்தையுமே உங்களுக்கு நான் என்னங்கிறத காமிக்கிறேன். ஸோ இந்த பிரிக் நீங்கள் வாங்கும்போது ஸ்டார்டிங் வந்து கிளாப் டெஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. சவுண்ட் வருதா? நம்ம கை தட்டினா சவுண்ட் வருதுல, அதே மாதிரி நீங்கள் 2 பிரிக்கை எடுத்து நீங்கள் தட்டும் போது ஒரு மெட்டாலிக் சவுண்டு வந்து உங்களுக்கு கேட்கணும். அதையும் நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க. இருக்கா? இப்போ நம்ம 2 பிரிக்கை எடுத்துக்கிட்டோம். கேக்குதா அந்த சவுண்டு? அந்த மெட்டாலிக் சவுண்டு. இப்போ நீங்கள் கையில் அப்படி பண்ணும் போதே உங்களுக்கு அந்த சவுண்டு தெரியுது பாருங்க. ஓகேவா? அந்த மெட்டாலிக் சவுண்டு வந்து கண்டிப்பாக அந்த பிரிக்கில் வந்து ஜென்ரேட் ஆகணும். சில பிரிக்லாம் பார்த்தீங்கன்னா அடித்த உடனே பொட்டுன்னு உடஞ்சி போயிடும். ஓகேவா? அதெல்லாம் வந்து ரொம்பவுமே லோ குவாலிட்டியான பிரிக்கு. இந்த தெரியுதா? அந்த சவுண்டு தெரியுதா உங்களுக்கு? இந்த மெட்டாலிக் சவுண்ட் வரணும். இதை வந்து என்ஷூர் பண்ணிங்க. Then second வந்து டிராப் டெஸ்ட்னு சொல்லுவாங்க. இந்த கல்லை வந்து உங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட டிஸ்டன்ஸ்லேருந்து கீழே போடணும். அதையும் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ பாருங்க, இந்த கல்லை வந்து நான் குறிப்பிட்ட டிஸ்டன்ஸ்லேருந்து நான் போட போகிறேன். அப்படிங்கிற போது இது வந்து பிரேக் ஆகக்கூடாது. ஆல்மோஸ்ட் 5 ஃபீட்லேருந்து போடுறேன் பாருங்க. உங்களுக்கு ஏன் ஈவன் காங்கிரீட் மேலே போட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு நான். பாருங்க, அந்த கல் வந்து ரெண்டாக பிரேக்கேஜ் ஆகக்கூடாது. ஆல்மோஸ்ட் ஒரு 5 ஃபீட்லேருந்து நான் போட்டிருக்கேன். ஸோ இந்த டெஸ்ட்டை நீங்கள் வந்து என்ஷூர் பண்ணீங்க. பட் லோ குவாலிட்டியான கல் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பட்டுன்னு உடஞ்சிரும். ஸோ அதெல்லாம் இருக்கிற மாதிரி நீங்கள் என்ஷூர் பண்ணீங்க. தென் வந்து வாட்டர் அப்சார்ப்ஷன் டெஸ்ட் அப்படிங்கிற மாதிரி ஒரு டெஸ்ட் சொல்லுவாங்க. ஸோ இந்த செங்கல்ல நீங்கள் நார்மலான ஒரு பக்கெட் ஆஃப் வாட்டரில் வந்து ஒரு பக்கெட்டில் வந்து வாட்டரை ஃபில் பண்ணிவிட்டு அதில் ஃபுல்லாக முக்கிடணும். ஓகேவா? ஒரு 2 or 3 ஹவர்ஸ்க்கு அப்புறம் கழிச்சு பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாக வாட்டர் அப்சர்வ் பண்ணியிருக்கும். நீங்கள் அந்த வாட்டருக்குள்ளே முக்கிறதுக்கு முன்னாடி இந்த கல்லோட வெயிட்டை வந்து பார்த்துக்கணும். ஒரு சின்ன ஒரு வெயிட் மிஷின் வச்சு ஒரு வெயிட் மெஷர் பண்ணிங்க.
நீங்கள் வாட்டரில் முக்கிறது 4 ஹவர்ஸ்க்கு அப்புறம் நீங்கள் செக் பண்ணணும். ஸோ அந்த வெயிட் வந்து உங்களுக்கு 15 to 20% மட்டும் அதிகமாக இருக்கணும். ஸோ அதிகமான வாட்டர் அப்சர்வ் பண்ணிச்சுன்னா இந்த குவாலிட்டி வந்து ரொம்ப லோ ஒஸ்ட் அப்படிங்கிற மாதிரி நம்மளே வந்து இதை அசியூம் பண்ணிடலாம். அதே மாதிரி நீங்கள் அந்த பார்க்கக்கூடிய பிரிக்ஸ் எல்லாமே ஆல்மோஸ்ட் ரெட்டிஷ் கலரில் இருக்குது பாருங்க. ரொம்ப அதிகமாக பிளாக்காக இருக்காத மாதிரி பார்த்துக்கணும். ஸோ அந்த கல் வேகிறது அப்படின்னு சொல்லுவாங்களா, அதெல்லாம் வந்து பதமாக கரெக்டாக இருக்கணும். ஸோ நிறைய கல் பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்க்கும்போதே தெரியும். சிம்பிள் எக்ஸாம்பிள் நான் உடச்சி காமிக்கிறேன் பாருங்களேன். ஃபைன், இந்த இருக்கு பாருங்க. இந்த உடச்ச கல்லை அதிகமாக போர்ஸ் இருக்கக்கூடாது. போர்ஸ்னால் அந்த துளைகள்னு சொல்லுவாங்க. அந்த போர்ஸ் துளைகள் இருந்துச்சுன்னா உங்களுக்கு அந்த கல் பிரேக்கேஜ் ஆகிறது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு அதிகமான வாட்டரை வந்து உங்களுக்கு அப்சர்வ் பண்ணும். அதிகமான வாட்டரை அப்சர்வ் பண்ணிச்சுன்னா அந்த கல்லோட குவாலிட்டியும் நம்ம வந்து கம்மியாக இருக்குது அப்படின்னு நம்மளே உறுதி செஞ்சிடலாம். ஸோ இவங்க கட்டு வேலை பண்ணிட்டு இருக்காங்க நம்ம மேசன். இப்போ பாருங்க, அந்த கல் வந்து ஒரு சீராக அழகாக அடுக்கிருக்காங்க பாருங்க. ஸோ அந்த கல்லோட ஸ்ட்ரக்சர் ஷேப் எல்லாமே ஃபினிஷிங் பக்கவாக இருக்கிறனால நம்மளுக்கு அந்த லைனுமே வந்து ஈவனாக வந்துட்டு இருக்கு. அதே மாதிரி கல்லோட ஃபினிஷிங்கையும் பாருங்களேன். சிம்பிள் எக்ஸாம்பிள், அந்த 4 கார்னரையும் பாருங்க, ஆல்மோஸ்ட் சேம்பர்கள் மாதிரியே இருக்கு நம்மளுக்கு. அந்த கட்டிங் எப்படி இருக்கு பாருங்க உங்களுக்கு. ஸோ நிறைய கல்ல பார்த்தீங்கன்னா அந்த கட்டிங்லாம் இவ்வளோ இருக்காது, எல்லாம் உடஞ்சி உடஞ்சி இர்ரெகுலராக இருக்கும். லோ குவாலிட்டி கல்லாம் நம்ம மார்க்கெட்டில் வந்து நிறையவே சேல்ஸ் பண்ணுறாங்க. ஏன் ஈவன் குவாலிட்டியான இருக்கக்கூடிய கல்லுமே அதே ப்ரைஸ் தான், லோ குவாலிட்டியில் கிடைக்கக்கூடிய கல்லுமே வந்து அதே ப்ரைஸ் தான். அப்படிங்கிற போது நம்ம வந்து அந்த கல்லில் கவனம் செலுத்துறது ரொம்பவுமே முக்கியமான விஷயம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் நல்ல குவாலிட்டியான கல் எடுக்கும்போது உங்களுக்கு கட்டு வேலையுமே சீக்கிரம் முடியும். இந்த கொத்தனார் மேசன் அவங்களுக்குமே வந்து வேலையும் ஈஸியாக இருக்கும். உங்களுக்கு வந்து கல் அதிகமாக தேவைப்படாது. ஸோ சவுண்ட்ஸ் திருப்பி பார்க்கணுமா? பாருங்க, தெரியுதா உங்களுக்கு? தூக்கி போடும் போது அந்த சவுண்ட் டிஃப்ரென்ஸ் தெரியுது பாருங்க. ஓகே கைஸ், ஒரு சூப்பரான வீடியோ பார்த்தோம். ஸோ பிரிக்கை நீங்கள் எப்படி சூஸ் பண்ணது, எப்படி ஏமாறாமல் இருக்கிறது அப்படிங்கிறது ஒரு பக்கமான வீடியோ பார்த்தோம். ஸோ நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான டாப்பிக்ல உங்களை வந்து மீட் பண்ணுறேன். அண்ட் then from உங்கள் ஜியா. டாடா, பாய் பாய்.